பைரவர் கோவில்ல பூஜை நடந்துட்டு இருந்தப்போ அப்போ அங்க நாய் வந்து அதிசயமும் நடந்திருக்கு. பைரவரே வந்துட்டாருன்னு பக்தர்கள் நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறை அருகே ராட்டை சுற்றிப்பாளையத்துல தென்னக காசி பைரவர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய நுழைவு வாசல்ல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப உயரமான 39 அடி உயரமும் 18 அடி அகலமும் கொண்ட பைரவர் சிலை அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல மூலவரா இருக்கிற சொர்ணலிங்க பைரவருக்கு பக்தர்களே பூஜைகள் செய்யலாம் அப்படின்றது தனிச்சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி தினம் கால பைரவருக்கு ரொம்பவே உகந்த தினம் அப்படின்றதுனால இந்த கோவில்ல ஏராளமான பக்தர்கள் வந்திருக்காங்க. பால் குடங்களோட தங்களுடைய கைகள்னாலேயே பைரவருக்கு அபிஷேகமும் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்போ கோவில் பூஜை நடக்கும்போது அங்க ஒரு நாய் வந்து அதிசயமும் நடந்திருக்கு. பைரவரே வந்துட்டாருன்னு பக்தர்கள் நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பைரவ பீடத்தின் ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிகள் தலைமையில பைரவருக்கு பாலாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடந்துச்சு. இந்த பூஜையில அதிமுக முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan சாமி தரிசனம் செஞ்சு வழிபட்டாரு. அதே போல ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாம நிறைய மாவட்டங்கள்ல இருந்து 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்துகிட்டாங்க. மேலும் எக்கச்சக்கமான செய்திகள் பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. இப்பவே சப்ஸ்கிரைப்.